வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி aathitya realestate சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. புது வீடுங்க, டபுள் பெட்ரூம் வீடுங்க. இது பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட் வீடுங்க. இது பக்கத்தில் நிறைய வீடுகளும் இருக்குதுங்க, சைட்டுகளும் இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க, பிளான் அப்ரூவ்டுன்னு எல்லாமே இருக்குது. தெற்கு பார்த்த சைட்லேங்க தெற்கு வாசல் வச்சே கட்டி வைக்கிறாங்க. போருங்க, மோட்ரு அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடயே இருக்குதுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரிங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்துங்க ஒர்க் முடிஞ்சிருச்சு. மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்கில் வந்து எல்லா வேலையுமே முடிஞ்சிருங்க. இது வந்து ஹாலுங்க, பத்துக்கு பதினாறுங்கிற அளவுலைங்க. வென்டிலேஷனுங்க, டிவிக்கு உண்டான யூனிட்டு அப்படின்னு செல்ஃபுனுங்க. இல்லை டைல்ஸ் போட்டே பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே பக்கா பிராண்டட் டைல்ஸுங்க. இது எல்லாமே ஒயரிங்கு, சுவிட்சஸ் அப்படின்னுங்க எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க எங்கள் வீடு. இது வந்துங்க கிச்சனுங்க, ஆறுக்கு பத்துங்கிற அளவில் இருக்குதுங்க. ஆறுக்கு பத்துன்னு உங்களுக்கு வாயு மூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இது இது பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு வந்துருக்கு இந்த வீ இந்த பெட்ரூமு. அட்டாச் பார்த்துட்டா வெஸ்டர்ன் டைப்லைங்க, நாலுக்கு ஆறுங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது இது பேங்க்கு லோனு வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்துங்க பேங்க் லோன் வந்துங்க பண்ணி கொடுத்துர்லாங்க, சிபில் ஸ்கோரை பொறுத்து. இது ஆப்போசிட்டில் இருக்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. மொத்தம் வந்து டபுள் பெட்ரூம் வீடுங்க, ரெண்டு சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவு அமைஞ்சிருக்குதுங்க இந்த ரூமு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெளியில் போயிட்டாங்க. மாடிக்கு படிங்க, போருங்க, தண்ணி தொட்டின்ட்டுங்க. அவுட்ரு பாத்ரூம்னு அமைஞ்சிருக்கு. அவுட்ரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்லைங்க, அஞ்சு காருங்கிற அளவில் இருக்குதுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, tirupur மாவட்டம் tirupur வடக்குங்க, பிஎன் ரோடு பூலுப்பட்டிங்க. பூலுப்பட்டிலே ஏபிஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது இந்த வீடு. இந்த வீட்டோட விலை வந்துங்க முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோசியபிள் தானுங்க.
உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.